ஓம் சாந்தி. நான் சதா ஆசீர்வாதங்களின் புண்ணிய கணக்கை சேமிப்பு செய்யக்கூடிய ஆத்மா. நான் மகான் ஆத்மா. நான் மனோரஞ்சிதமான ஆத்மா. நான் ஆத்மா இந்த சரீரம் என்ற கோவிலிலிருந்து விடுபட்டு ஒரு பரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி நான் பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவரிடம் ஆன்மீக சக்தியை பெற்றுக்கொண்டே அவர் முன்னால் அமர்ந்து அவரோடு உரையாடல் செய்கின்றேன். இன்று பாப்தாதா தூய்மையான தன்னுடைய மகிழ்ச்சியான அன்னப்பறவைகளின் வந்திருக்கின்றார். சதா தூய்மையான மகிழ்ச்சியான அன்னப்பறவை என்றால் தூய்மையான மற்றும் சுத்தமான உள்ளம் கொண்டிருப்பவர். அவர்கள் சதா திருப்தியான ஆத்மாக்களாக இருக்கிறார்கள். சிரேஷ்ட சங்கல்பம் செய்ததும் நிறைவேறிவிடும். தூய்மையான உள்ளம் உடையவர்களே பாப்தாதாவிற்கு அனைவரையும் விட பிரியமானவர்கள், அன்பிற்குரியவர்கள் மற்றும் நெருக்கமானவர்கள் ஆவார்கள். தூய்மையான உள்ளமுடையவர்கள் சதா பாப்தாதாவின் இதய சிம்மாசனதாரியாக இருக்கின்றார்கள். உள்ளம், புத்தி, பேச்சு ஒன்றுபோல் இருப்பதுதான் சரளத்தன்மையின் அடையாளமாகும்.
சரள சுபாவம் உடையவர்கள் சதா பணிவுள்ளம் உடையவர்களாக, அகங்காரமற்றவர்களாக, தன்னலமற்றவர்களாக இருக்கின்றார்கள். தூய்மையான அன்னப்பறவையின் விசேஷத்தன்மை சரளமான உள்ளம், சரளமான பேச்சு, சரளமான உள் உணர்வு, சரளமான திருஷ்டியாகும். நீங்கள் முதலில் 108 அல்ல பாதி மாலையை உருவாக்கிக் கொடுங்கள் என்று சிவத்தந்தை பிரம்மா பாபாவிடம் கூறினார். பாப்தாதா கூறுகின்றார், படைப்பின் கூடவே பணிவும் இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த விஷயமாகும். படைப்பு மற்றும் பணிவு ஆகிய இரண்டும் சமநிலையில் இருக்க வேண்டும். எந்தளவு சேவையில் முன்னேறுகின்றீர்களோ அந்தளவு விருத்தியில், திருஷ்டியில், பேச்சில், நடத்தையில் பணிவு தென்பட வேண்டும். சுய முயற்சி மற்றும் அதன் கூடவே பாப்தாதா மற்றும் புண்ணியத்தின் கணக்கை சேமிப்பு செய்ய வேண்டும். எவ்வளவு வேண்டுமானாலும் சேவை செய்யுங்கள். தன்னுடைய சேவையின் ஆர்வத்தில் முன்னேறிக்கொண்டே செல்லுங்கள். ஆனால் சேவையின் கூடவே பணிவு மற்றும் நட்புடன் பழகும் சுபாவம் ஆகிய இந்த விசேஷத்தன்மைகளை அனைத்து குழந்தைகளிடத்திலும் பாப்தாதா பார்க்க விரும்புகின்றார். உங்களால் இயற்கையை மாற்ற முடிகின்றது. பிராமண ஆத்மாவை அனுசரித்து செல்ல முடியாதா என்ன? எதிர்ப்பவர்களை அனுசரித்து செல்லுங்கள். இதுவே படைப்பு மற்றும் பணிவின் சமநிலையாகும். உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும். உள்ளத்தில் எவ்வித பழைய சம்ஸ்காரத்தினுடைய அபிமானம், அவமானத்தினுடைய உணர்வின் கரை இருக்கக்கூடாது.
ஹோலி கொண்டாடுவது என்றால் உள்ளத்தில் எந்த ஒரு சிறிய அல்லது பெரிய கறை இருக்கக்கூடாது. முற்றிலும் உள்ளம் தூய்மையாக இருப்பது சர்வ பிராப்தி சம்பன்னமாக இருப்பது என்பதாகும். ஒருவேளை உள்ளம் தூய்மையாக இருந்தது என்றால் உழைப்பு இருக்காது. உள்ளத்தை கொள்ளை கொள்பவர் உள்ளத்தில் நிறைந்திருப்பார் மற்றும் நீங்கள் திலாராம் உள்ளத்தில் நிறைந்திருப்பீர்கள். ஆதலால் கனவிலும் சங்கல்பத்திலும் கூட மாயா வர முடியாது. உழைப்பிலிருந்து விடுபட்டவர்கள்தான் ஜீவன் முக்தியை அனுபவம் செய்ய முடியும். இப்பொழுது பாப்தாதா மனதின் சக்தியின் மூலம் சேவையை சக்திசாலியாக ஆக்குவதற்கு ஹோலி கொண்டாடுவது என்றால் மனதை வீணானதிலிருந்தும் தூய்மையானதாக ஆக்குவதாகும். இப்பொழுது ஃபரிஷ்தா ஆகி பிரகாசமயமான உடல் தரித்தவர்களாக ஆகிவிடுங்கள். நொடியில் ஜொலிக்கக்கூடிய டபுள் லைட் சொரூபமாக ஆகிவிடுங்கள். இப்பொழுது தன் மீது விதவிதமான நிறங்கள் கொண்ட ஜொலிக்கக்கூடிய வைரங்களை சூட்சம சரீரத்தின் மீது தூவுங்கள் மற்றும் சதா அப்பேற்பட்ட தெய்வீக குணங்களின் நிறம், சக்திகளின் நிறம், ஞானத்தின் நிறத்தை தன் மீது பூசிக்கொண்டே இருங்கள். மேலும் அனைத்தையும் விட பெரிய நிறமான பாப்தாதாவினுடைய தொடர்பின் நிறத்தில் சதா வண்ணமயமாக இருங்கள். அப்பேற்பட்ட அமரராகுங்கள் என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார்.
இப்போது என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். ஃபரிஸ்தா சொரூப ஆத்மா சதா சுத்தமான உள்ளம், பிராப்தி நிறைந்த ஆத்மா, உண்மையான ஹோலி கொண்டாடக்கூடிய ஆத்மா, சதா படைப்பு மற்றும் பணிவில் சமநிலையோடு இருக்கக்கூடிய ஆத்மா, சதா ஆசீர்வாதங்களின் புண்ணிய கணக்கை சேமிப்பு செய்யக்கூடிய ஆத்மா, இனிமைத்தன்மை மூலம் தந்தையின் அருகாமையை சாட்சாத்காரம் செய்விக்கக்கூடிய மகான் ஆத்மா, எந்தவொரு காரியத்தையும் பொழுதுபோக்காக அனுபவம் செய்யும் டபுள் லைட் ஆத்மா, தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.